ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நாளைக்கு வீடியோக்களே போடலை. சில வேலைகள் இருந்தனால என்னால் போட முடியாமல் போயிடுச்சு. ஒவ்வொரு வீடியோக்கும் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய உத்தரவு வேணும்னு சொல்லி நான் ஒவ்வொரு வீடியோலையும் வழக்கம் போல சொல்கிறது தான். ஐயாவுடைய ஒரு உத்தரவு இன்னைக்கு தான் கிடைச்சது. சரி, இன்னைக்கு நண்பர்கள் கூட பேசுவோம் அப்படின்னு வந்திருக்கேன். இன்னைக்கு சனி பெயர்ச்சியா, இன்னைக்கு சனி பெயர்ச்சி இருக்கா இல்லையா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு குழப்பங்கள் இருக்கு. திருக்கணிதப்படி பார்க்கறதா இல்லை வாக்கியப்படி பார்க்கறதா? திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவிலில் இந்த வருடம் சனி பெயர்ச்சி இல்லைன்னு கோயில் நிர்வாகம் அறிவிச்சிருக்கு. இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்கு இல்லையா? கும்பராசிலேருந்து சனி மீனராசிக்கு போயிட்டாரா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட். அதை இன்னைக்கு அற்புத மகான் அதுக்கு என்ன பதில் சொன்னார், என்னுடைய சொந்த அனுபவங்கள் எப்படி அப்படின்னு தான் இன்னைக்கு நம்ம தொகுப்புக்குள்ள பார்க்க போறோம். நம்மளுடைய குரு பூஜை வருகின்ற ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில நடக்க இருக்கு. அனைவரும் அவசியம் வந்து கலந்துக்கோங்க. அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய அந்த அனுகிரகமும் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதியுடைய அனுகிரகமும் எல்லாருக்கும் பரிபூரணமாக கிடைக்கும். சரி, குறிப்பா ஒரு சில விஷயங்களை நான் இன்னைக்கு உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். பொதுவா இன்னைக்கு பழைய உணவுகள், குறிப்பாக பழைய உணவுகள், நேற்று வைத்த உணவுகளை இன்னைக்கு நம்ம சாப்பிடுவோம். பெரும்பாலான பேர் இன்னைக்கு அந்த நிகழ்வு கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோவை நீங்க பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் கோழி வெட்டுறது, இல்லை கோழி கத்துறது, இல்லை கோழி சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு முன்னாடி கருப்பு கலர் துணி போட்டு போவாங்க. இது எல்லாமே நடக்குங்க. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்திருக்கலாம், இந்த வீடியோ பார்த்ததுக்கு பிறகும் நடக்கும். ஏன்னா இதை நான் எப்படி சொல்றேன்னா, இது எல்லாமே இந்த நேரத்துல உங்களை சுத்தி இந்த வார்த்தையை பிரயோகம் பண்ணும் போது இதெல்லாம் நடக்கும். சரி, இப்போ சனி பெயர்ச்சி இருக்கா இல்லையா? குருநாதருடைய ஒரு பதில் என்ன? திருக்கணிதத்தை ஃபாலோ பண்றவங்களுக்கு சனியோடைய ராசி பயிற்சி, இதுக்கு பேரு வந்து ராசி பயிற்சி, கிரக பயிற்சி கிடையாது. எல்லாரும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சனி பகவான் கும்பத்துல தான் இருக்கார், ஆனால் அவர் மீனத்திலிருந்து செயல்படுவார். இது சில சில முப்பது வருஷங்களுக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது உண்டு. இது கிரகசாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக ஒரே ஓனரு ரெண்டு வீட்டுக்கு ஒரே ஓனர் தாங்க, ஆனா அவர் ரெண்டு வீட்டுக்கு அப்பப்போ போயிட்டு வர்றார் அப்படின்னாவே அவருடைய பலன்களை ரெண்டு வீட்டுக்கும் சேர்த்து கொடுப்பார்.
குறிப்பா யார் வீட்டில் இப்போ மீனராசி இருக்கீங்களோ, இந்த சேனலை பார்க்கக்கூடியவங்களுடைய வீட்டில் மீனராசி நண்பர்கள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வீட்டில் மருத்துவம் செலவு மருத்துவ செலவு அதிகரிக்க போகுது. மருத்துவத்தை கை வைப்பார். ரெண்டாவது, ரோட்டு கடையில் வியாபாரம் பண்ணுறவங்க இந்த மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த இந்த சனியோடைய தாக்கம், இந்த கிரகசாரத்தோடைய தாக்கம் ஒரு வருஷத்துக்கு கண்டிப்பாக ரொம்ப ஒரு பிரச்சனையை கொடுக்கும். மீனராசிக்காரங்களுடைய வீட்டில் கண்டிப்பாக ஆஸ்துமா சம்பந்தப்பட்ட தொந்தரவு, அதே மாதிரி வந்து கை கால்களில் விரல் வீக்கம், இல்லை காலுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போது கும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் மீனத்தில் இருக்கிறவங்களுக்கும் இந்த ஹாஸ்பிட்டல் செலவுன்னு சொல்கிறது மாறி மாறி இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இதை ரொம்ப அழகாக சொன்னார். அதாவது இப்போ இப்போ நம்மளுடைய மார்ச் கிட்டத்தட்ட இப்போது இருபத்தி ஒன்பதாக இன்னைக்கு டேட். அப்போது மார்ச் இருபத்தி ஒம்போதுலேருந்து அக்டோபர் வரைக்கும் மீனராசியிலிருந்து செயல்படுவார். மறுபடியும் மீன மீனத்திலிருந்து மறுபடியும் கும்பத்துக்கு வருவார் அடுத்த வருஷம் வரைக்கும். அப்போ எட்டு மாதங்கள் அங்கேயும் ஆறு மாதங்கள் இங்கேயும் பார்ப்பார். அதனால இது பெருசா நம்ம வந்து சனி பயிற்சிக்கு எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சனி மீனத்துக்கு தான் மீனத்திலிருந்து தான் செயல்படுவார், அது உண்மைதான். நான் பேசும்போது சில பேருக்கு குழப்பம் ஏற்படலாம். பட் ரெண்டு ராசியிலும் சனி இயக்குவார் அப்படின்னு தான் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கார். குறிப்பாக இந்த நேரத்துல சதய நட்சத்திரம், சதயம், திருவாதிரை, சுவாதி இந்த மூணு நட்சத்திரக்காரங்க வீட்டுல அவங்க அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டல் செலவுகள் வரும். சதயம், திருவாதிரை, சுவாதி இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய அவங்க அம்மா அவங்களுக்கு கண்டிப்பாக மருத்துவ செலவுகள் காத்து கொண்டிருக்கு. மருத்துவ செலவுல தான் இருப்பாங்க. அவங்க லட்சுமி நரசிம்மரை வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இன்னைக்கான ஒரு ஒரு வழிபாட்டு முறையை அற்புத மகான் சொன்னார். இந்த மாதிரி சனி பகவானை பத்தி நிறைய சொல்லலாம், சொல்லிக்கொண்டே போகலாம். அவருடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கும். இன்னைக்கு சனிக்கிழமை நாள், சனீஸ்வரனுடைய அனுகிரகம் உங்க எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவத்துல உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். வணக்கம்.